எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வீட்டிலிருந்து வீசிய துர்நாற்றம், சடலமாக மீட்கப்பட்ட கணவன் மனைவி. மாணவர்களின் கவனத்திற்கு பரீட்சை நிலையங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விசேட வேலை திட்டம். சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம், வெளியான அறிவிப்பு. தமிழரசு கட்சியை உடைப்பதற்கு சதித்திட்டம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். பட்லந்த சித்திரவதை முகாம் குறித்து உண்மையை உடைத்த ரணில். ஏ ar rahman மருத்துவமனையில் அனுமதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பொகவந்தலாவு திரேசியா தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து இந்த சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவு போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி எட்டு வயதான சின்னையா விஜயகுமார் மற்றும் முப்பத்தி ஏழு வயதான பெருமாள் கௌரி என்ற இருவருமே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வீட்டிலிருந்து சடலங்கள் மீட்கப்படும் போது அவற்றின் அருகில் நஞ்சு போத்தல் ஒன்று இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் சிறிது காலம் கொழும்பு பகுதியில் கூலி தொழில் செய்து வந்ததாகவும் கொழும்பிலிருந்து தனது வீட்டுக்கு வருகை தந்து நான்கு நாட்கள் கடந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காப்போத்தா சாதாரண தர பரீட்சை இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் பரீட்சையை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பரீட்சையில் முறைகேடுகளை குறைப்பதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். எனவே பரீட்சை சட்ட திட்டங்களுக்கு அமைய செயற்படுவதில் அவதானமாக இருக்குமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த வருடம் நடைபெறவுள்ள பரீட்சையில் நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடு முழுவதும் மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று பரீட்சை நிலையங்களில் காப்போத்தா சாதாரண தர பரீட்சை நடைபெறும். மேலும் பரீட்சை ஆரம்பமாவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னதாக பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை கொழும்பு குற்றவியல் பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பின்னர் அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் ஆறு சந்தேக நபர்களை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சி சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கான நாவலன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் கூட்டணியில் இணைந்தமை தொடர்பில் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் தமிழினத்தின் அரசியல் கேள்விக்குறியாக உள்ளது. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை காணாத ஒரு பாரிய பின்னடைவை மக்கள் எமக்கு வழங்கியிருந்தார்கள். அதனூடாக வடக்கு கிழக்கில் சிங்கள பேரினவாதத்தின் செயற்பாடுகள் மேலோங்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். எதிர்காலத்தில் தென்கொரியா, ஜப்பான் மற்றும் இஸ்ரேலில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க அரசாங்கம் எவ்வாறு திட்டமிட்டுள்ளது என்பதை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் விளக்கியுள்ளார். பாராளுமன்ற விவாதத்தின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்திருந்தார். எதிர்காலத்தில் தென்கொரியாவில் இளைஞர்களுக்கு ஏழாயிரத்து அறுநூறு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். மேலும் ஜப்பானில் ஒன்பதாயிரத்து முன்னூறு வேலைவாய்ப்புகளையும் இஸ்ரேலில் சுமார் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரம் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கட்டுமானம், மீன்பிடி, விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் சேவை துறைகளில் இந்த வேலைவாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கொரியா, ஜப்பான் மற்றும் இஸ்ரேல் போன்ற பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். தென்கொரியாவை எடுத்துக்கொண்டால் நாங்கள் சுமார் ஏழாயிரத்து அறுநூறு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்போம் என்றும், கொரியா, ஜப்பான் மற்றும் இஸ்ரேல் போன்ற பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்து ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான கருத்துக்களை நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பட்டலந்த அறிக்கை தொடர்பில் பல்வேறு தரப்பினராலும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் நேற்று விசேட உரையொன்றை ஆற்றி பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை தான் நிராகரிப்பதாக ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொன்னூறு காலகட்டத்தில் ஜேவிபி செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்கள் குறித்தே குறிப்பிடப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானதன் பின்னர் ஜேவிபி நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை பரப்ப நடவடிக்கை எடுத்தது. அந்த நேரத்தில் நாட்டின் முக்கிய இடங்களை பாதுகாக்கும் அதிகாரம் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனவால் அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டிற்கு பிறகு பட்டலந்த பகுதியில் சித்திரவதை கூடம் இருந்ததா என்பதை விசாரிக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு ஆணைக்குழுவை அமைத்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நான் அங்கு சாட்சியமாக மட்டுமே அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். முழுமையான அரசியல் அவதூறு பிரசாரத்தை நோக்கமாக கொண்டு பட்டலந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அதன்போது ஒரு அமைச்சர் என்ற வகையில் பட்டலந்த வீட்டு தொகுதியில் சில போலீஸ் அதிகாரிகளுக்கு நேரடியாக வீடுகளை வழங்கியது தவறு என்று குறிப்பிடப்பட்டது.
போலீஸ் மா அதிபர் ஊடாக அதனை வழங்கியிருக்கலாம் என்பதே ஆணைக்குழுவின் நிலைப்பாடு. வேறு எந்தவொரு குற்றச்சாட்டும் இல்லை. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏனைய அனைத்து விடயங்களும் எனக்கு பொருந்தாது. ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் ஜேவிபி செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்கள் பற்றியே விரிவாக விவரிக்கிறது. முழு வரலாறும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே இவற்றை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுகளும் நான் பொறுப்பாக மாட்டேன். அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். ஆட்சிக்கு வந்த எந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆதாயங்களை பெற முயற்சிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அதேபோன்று நாடாளுமன்ற அமர்வொன்றின் அறிக்கை குறித்து இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்தும் சம்பிரதாயம் இதுவரை நம் நாட்டில் இருக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
இசையமைப்பாளர் ar rahman Chennai Apollo மருத்துவமனையில் நேற்று காலை அனுமதிக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதயத்தில் வலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி காலை ஏழு முப்பது மணிக்கு rahman மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இந்தியன் டுடே உள்ளிட்ட ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இசிஜி, எக்கோஹர், டியோகிராம் உள்ளிட்ட சோதனைகள் மருத்துவர்கள் மேற்கொண்டதாகவும் ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீட்டிலிருந்து வீசிய துர்நாற்றம், சடலமாக மீட்கப்பட்ட கணவன் மனைவி. மாணவர்களின் கவனத்திற்கு பரீட்சை நிலையங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விசேட வேலை திட்டம். சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம், வெளியான அறிவிப்பு. தமிழரசு கட்சியை உடைப்பதற்கு சதித்திட்டம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். பட்லந்த சித்திரவதை முகாம் குறித்து உண்மையை உடைத்த ரணில். ar rahman மருத்துவமனையில் அனுமதி.